நம்ம முதுகு தண்டுவடு அது சார்ந்த பிரச்சனைகள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வீட்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஆணுக்கு வந்து முதுகெலும்பா ஒரு பெண் தான் இருக்காங்க. எல்லா இதுலேயும் வந்து அவங்க தான் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட பாடி தடமாக நிற்கிறதுக்கு, நம்ம கம்பீரமாக நடக்கிறதுக்கு நம்மளுடைய முதுகெலும்பு வந்து ரொம்ப ஆரோக்கியம். அந்த முதுகு எலும்பை வந்து நம்ம எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த வர்மா சிகிச்சை, பஞ்சகர்ம சிகிச்சை இது மாதிரிலாம் இருக்குது. ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது ஏற்பட்டது, அதில் டிஸ்க் பல்ஜ் ப்ரொட்ரூஷன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அதை அறுவை சிகிச்சை பண்ணி தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. அறுவை சிகிச்சை இல்லாமல் முதுகு தண்டுவட பிரச்சனைகளுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு மருத்துவமனையில் இருக்குது. இதையும் வந்து நம்ம தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அஞ்சே நாளில் பரிபூர்ண குணமாயிரும். எத்தனையோ பேர் வீல் சேரில் நடந் நடக்க முடியாமல் நடந்து வந்தவங்க, தாங்கி தாங்கி நடந்து வந்தவங்க, நொண்டி நொண்டி நடந்து வந்தவங்க, அவங்க எல்லாமே வந்து எங்களோட மருத்துவமனையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து பரிபூர்ணமாக சரியாயிருக்காங்க. எந்த ஒரு சர்ஜரி சர்ஜரி பண்ணவங்க கூட, லம்பா ஸ்பாண்டிலோசிஸ்க்கு சர்ஜரி பண்ணவங்க, அதே மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்குலாம் சர்ஜரி பண்ணவங்க கூட திரும்பவும் வலி வந்து இப்போ ஐபியில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களும் நல்லா பரிபூர்ணமாக சுகமாகி போயிருக்காங்க. ஒன்றும் இல்லை, பீரியட்ஸ் வந்து நல்லா ரெகுலர் பண்ணிடலாம். கலர்ச்சி காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கலர்ச்சி காய் எடுத்துகிட்டு வந்து அதை ஓடை தட்டிட்டிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து கலர்ச்சி பருப்பு வந்து இருக்கும். அந்த கலர்ச்சி பருப்பு வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா பவுடர் பண்ணி வச்சுருங்க. பவுடர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து ஹாட் வாட்டர்லேயோ இல்லை தேன்லேயோ கலந்து காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க மூன்று வேளைக்கும் தொடர்ந்து த்ரீ மந்த்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிசிஓடி ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் சரியாயிரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப குழந்தைங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அது சரியாயிரும். ஃபைப்ராய்ட் கட்டிகளும் சரியாயிரும். இந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து சரியாயிரும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருந்துகிட்டே இருக்குது, வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப நாளைக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் வருது அப்படின்னா கண் கொஞ்சம் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நல்லா யூட்ரஸ்லாம் நல்லா வலிமையாகிறதுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் இருக்குது. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பிசிஓடி ப்ராப்ளம்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அதே மாதிரி நார்மலாக வந்து உடம்புல வந்து எங்கே கட்டி நீர்க்கட்டிகள் எதுவாக இருந்தாலும் கரையிறதுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் இருக்குது. அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உடம்புல எங்கே எக்ஸ்ட்ரா க்ரோத்து கட்டிகள் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக கரைஞ்சி வெளியேறிடும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.